வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவியிலிருந்து ஃபைவ் ஃபால்ஸ்க்கு போகிற ரோட்டு மேலேயே ஒரு சூப்பரான ஒரு டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட் இருக்குது. இது கரெக்டாக குற்றாலம் படகு குளத்துக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. இது ஒரு gated community, hills view location சூப்பராக இருக்கும். இதில் 1100 சதுரடியில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட 24 அடி ரோடு வசதியோட ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ட் ஹவுஸ், டியூப்ளெக்ஸ் டைப் மாடலில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா இருக்குது பார்க்க. நல்ல ஒரு பெரிய car parking, individual car parking, individual villa. ஒரு பெரிய கார் விடலாம், இல்லை ரோட்டில் கூட நீங்கள் கார் விட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஹில்ஸ் வியூவில் சூப்பராக இருக்கும் பார்க்க. இங்கே இண்டிவிஜுவல் விழா அப்படிங்கிறதால சுற்றி காம்பவுண்டே இருக்குது. நம்ம சுற்றி வந்துடலாம் வீட்டை. வீட்டோட ஃப்ரண்ட் டோர் நல்ல பெரிய ஹால் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில். இங்கே ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி ஒரு சின்னதாக ஒரு வீடோ இல்லை கெஸ்ட் ஹவுஸோ வாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை அப்படி இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு இது. சூப்பராக செட் ஆகும். நீங்கள் கெஸ்ட் ஹவுஸாக சொந்தமாக யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், இல்லை ரெண்டல் பர்பஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ஃபுல் ஃபர்னிஷ்டு கம்ப்ளீட்டாக எல்லாமே சோபா, கட்டில், மெத்தை, ஏசி எல்லாமே வந்துடும். ஒரு சின்னதாக ஒரு கிச்சன், இன்வெர்டர் வசதி இருக்குது. இந்த வீட்டுக்கு போதுமான கிச்சன் இது. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று வந்துடும். இல்லை டைனிங் ஏரியா இருக்குது. நீங்கள் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருந்துக்கலாம். இது டியூப்ளெக்ஸ் டைப் அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு உள்ளோடியே படி போட்டு மேலே 2 பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு பால்கனி இருக்குது. இது டிடிசிபி அப்ரூவல் அப்படிங்கிறதுனால நீங்கள் பர்ச்சேஸ் லோன் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் நல்ல பெரிய பெட்ரூம், 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் இருக்குது. அட்டாச் பாத்ரூமோட ஃபால் சீலிங் ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வாங்கி விட்டு அதுலேயே ஒரு இன்கம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடு இது. வருஷ லீஸு அவங்களே எடுத்துக்கிடுவாங்க. நம்ம வந்தால் போனால் மட்டும் நம்மளுக்கு சாவி கொடுத்துருவாங்க, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கெஸ்ட் ஹவுஸாகவும் இருக்கும், ஒரு சின்ன இன்கம் வந்துக்கிட்டு இருக்கும். 2 பெட்ரூமே அட்டாச் தான், ரெண்டுமே ஏசி தான். ஃபர்ஸ்ட் பெட்ரூம்லேயே ஒரு சின்னதாக ஒரு பால்கனி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபைவ் ஃபால்ஸ் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 150 மீட்டர் இருக்கும்.
வீட்டோட செகண்ட் பெட்ரூம் இதுவும் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுலேயும் ஏசி இருக்குது. அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். ஃபால் சீலிங் ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் மொத்தம் 3 பாத்ரூம் இருக்குது இந்த வீட்டுக்கு. கீழே ஒன்றும் மேலே 2 பெட்ரூமோட அட்டாச்சு இருக்குது. செகண்ட் பெட்ரூம்லேயே ஒரு சூப்பரான ஒரு பால்கனி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஹில்ஸ் வியூ அப்படியே ரசிக்கிறதுக்கு சாயங்கால நேரத்தில் அப்படியே உட்காந்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 52 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். லோனும் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.